Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஆடி தபசு பண்டிகையினுடைய தாற்பயம் குறித்தும், ஆடி தபசன்று பெண்கள் இந்த விஷயத்தை செய்தால் அவர்களுக்கு எப்படி ஒரு பலன் கிடைக்கும் என்பது பற்றியும், அன்றைய தினம் பூஜை செய்ய உகந்த நேரம் எது, என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தும் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த ஆடி தபசு அப்படின்னா என்ன இவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்குது, இதுக்கும் சங்கரன் கோவிலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பல பேர் கேட்பாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு விழாவே அம்பிகைக்காக நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான வைபவமாகும். அதிலும் அம்பிகை தன்னைத்தானே வருத்தி கொண்டு கடுமையான ஒரு விரதத்தை இருந்து தன்னை நம்பிய பக்தர்களுக்கு அற்புதமான ஒரு காட்சி தந்த நாள் தான் அந்த தபசு, ஆடி தபசு நாள். அந்த நாள் என்னைக்கு வருது அப்படின்னா வரும் 7ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் வியாழக்கிழமை அன்று 7/8/2025 அன்றைக்கு இன்று ஆடி தபசு பண்டிகையானது கொண்டாடப்படுகிறது. இந்த கொண்டாடப்படுவதனுடைய தாற்பயம் என்ன அப்படின்னு பார்த்தரலாம் முதல்ல. அதாவது நாக வம்சத்தை சேர்ந்த இரண்டு அரசர்கள் இருந்திருக்காங்க, சங்கன் பதுமன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு பேருக்கும் சிவன் பெரியவரா மகாவிஷ்ணு பெரியவரா அப்படிங்கிற ஒரு பெரிய போட்டி நடந்திருக்கு. அந்த போட்டி ரெண்டு பேருக்கும் கடுமையாக முற்றி போய் ஒரு கைகலப்பு வரைக்கும் போயிருக்கு. உடனே தேவியை போய் பார்த்து நேராக தேவிகிட்ட முறையிட்டு இருக்காங்க ரெண்டு நாகவம்சத்தை சேர்ந்த அந்த மன்னர்களும். ஒருத்தர் சிவன் தான் பெரியவர் அப்படிங்கிறாரு, இன்னொருத்தர் மகாவிஷ்ணு தான் பெரியவர் அப்படிங்கிறாரு. நீங்களே ஒரு தீர்வு சொல்லுங்கள் தாயே அப்படிங்கிறாங்க. உடனே அன்னை பார்வதி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, ரெண்டு பேருமே சமபலம் கொண்டவர்கள், இரண்டு பேருமே அவங்கவுங்களுக்கு உண்டான அந்த ஒரு சமபலத்தினுடைய பக்தர்களுக்கு அருளாசி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணிகிட்டு இருக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. உடனே அதை நிரூபிக்கிறதுக்காக அன்னையே பூமிக்கு கிளம்பி வராங்க. பூமிக்கு வந்தவுடனே புன்னை வனமாக இருக்கக்கூடிய ஒரு கடந்த காட்டில் ஊசி மேலே ஒத்த காலில் நின்றுக்கிட்டு கடும் தவம் புரிகிறாங்க. அந்த தவத்தை பார்த்து அகமகிழ்ந்த சிவபெருமான் ஒரு பாதி சிவனாகவும் மறுபாதி மகாவிஷ்ணுவாகவும், அதாவது சங்கரனாகவும் நாராயணனாகவும் மாறி காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சி கொடுத்த இடம்தான் சங்கரன் கோவில் என இப்பவும் அழைக்கப்படுகிறது. அந்த இடம் தென்காசி அருகே திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகவும் ஒரு சிறப்பு பெற்ற இடமாக இருக்கிறது. அந்த அன்னையினுடைய பெயர் கோமதி அன்னை. ஸோ தன்னை வந்து கோமதி என்ற திருநாமத்துடன் பூமியில் வந்து ஒற்றை காலில் ஊசி முனையில் தவம் இருந்து அந்த தவத்தின் பலனாக சிவபெருமானையே பூலோகத்திற்கு வரவழைத்து அதிலும் ஹரியும் சிவனும் ஒன்று என்கிற ஒரு உயர்ந்த தத்துவத்தை அனைவருக்கும் எடுத்துச் சொல்லும் விதமாக சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்த அற்புதமான அந்த நாளே ஆடி மாத தபசு வைபவமாக கொண்டாடி வருகிறோம். அன்னை கோமதி அம்பிகைக்கு சிவபெருமான் சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்த அந்த தினமே ஆடி தபசு வைபவமாக இன்றளவும் கொண்டாடப்படுகிறது. அதிலும் இந்த சங்கரன் கோவிலில் ஆடி தபசு பண்டிகையானது கொடியேற்றப்பட்ட உடன் அந்த பகுதியில் இருக்கின்ற பக்தர்கள், அருகில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஆடி சுற்று என்ற ஒன்றை தொடங்கி விடுவார்கள். அதாவது சங்கரன் கோவிலினுடைய கர்ப்ப கிரகங்கள் அமைத்திருக்கக்கூடிய அந்த பிரகாரத்தை சுற்றத் தொடங்கி விடுவார்கள். அதாவது ஒன்றல்ல இரண்டல்ல 108 முறை சுற்றுவார்கள். இதைத்தான் ஆடி சுற்று என்று சொல்லப்படுகிறது. கொடியேற்று விழாவில் தொடங்கி ஆடி தபசு தினமான அந்த அம்பிகைக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த அந்த ஆடி தபசு தினத்தன்றுக்குள் இந்த 108 சுற்றையும் அவர்கள் சுற்றி முடித்து விடுவார்கள். இதற்கு வயது வித்தியாசமே கிடையாது. அதாவது ஒரு 6 வயசு குழந்தையிலேருந்து 60 வயசு பெரியவர் வரைக்கும் இந்த 108 சுற்றுற பழக்கம் இன்றைக்கும் அந்த சங்கரன் கோவிலில் இருக்குது. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த சங்கரன் கோவிலில் அதுவும் கோமதி அம்பிகைக்கு மிகவும் வந்து ஒரு விசேஷமான திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். இது கோவில் ஊர் பேர் எல்லாமே சங்கரன் கோவில், சங்கர நாராயண திருத்தலம் இருந்தாலும் அங்கே வந்து கோமதி அம்பிகை தான் மிகவும் சக்தி படைத்தவராக இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து அந்த அம்பிகை வந்து தன்னைத்தானே வரித்து கொண்டு வரத்தை பெற்று பக்தனுக்கு காட்சி கொடுத்ததுனால ஆடி தபசு தினத்தில் யாரெல்லாம் அந்த அம்பிகையை வந்து பார்க்குறாங்களோ அத்தனை பேருக்கும் அவங்க நினச்ச காரியத்தை உடனே நடத்தி கொடுத்துருவாங்க. அதனால் அன்றைய தினம் விரதம் இருந்து அம்பிகையை வேண்டவங்களுக்கு திருமணமாகணுமா உடனே திருமணமாகிடும். அதே போல் குழந்தை வேணுமா குழந்தை பேர் கிடச்சிடும். அப்புறம் ஆயுள் ஆரோக்கியம் வேணுமா அதையும் கொடுப்பாங்க. நல்ல வேலை வேணுமா, நல்ல கணவர் வேணுமா, இப்படி எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அம்பிகையாக அந்த கோமதி அம்பாள் நமக்கு அருள்பாலித்துட்டு இருக்காங்க. எனவே அன்றைய தினம் சங்கரன் கோவில் போகிறவங்களுக்கு அப்படி ஒரு விசேஷமான ஒரு ஆசீர்வாதமும் அனுகிரகமும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மற்ற இடத்துல கிடைக்காதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும். அந்த அம்பிகை தான் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை இடங்களையும் நிறைஞ்சிருக்காங்க. எனவே அன்றைய தினம் விரதமாக இருந்து அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவாலயத்திற்கு சென்று அங்கு பராசக்தியான அம்பிகையை தரிசனம் செய்தாலே அந்த பலன் நமக்கும் கிடைக்கும். வாழ்வில் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். நாகதோஷம் உள்ளவர்கள், சர்ப்பதோஷம் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் அன்றைய தினம் அம்பிகையை வேண்டி ஒரு விளக்கேற்றி வைத்தால் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்ல பலனானது கிடைக்கும். அதே போல் திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு அற்புதமான மகப்பேறானது அமையும். இப்படியாக பல்வேறு நன்மைகள் அன்றைய தினம் நிச்சயமாக கிடைக்கும். அன்றைய தினம் 7/8/2025 வியாழக்கிழமை அன்று ஆடி தபசு பண்டிகை அன்று பூஜை செய்ய உகந்த நேரம் அப்படின்னாக்கா காலம்பரை 7:35 மணிலேருந்து 8:55 மணி வரைக்கும் நேரம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். அது முடியலை அப்படிங்கிறவங்க, ஒரு லேட்டான ஒரு டைம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு காலை 10:35 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நேரம் நல்லாயிருக்கு. அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் பூஜையை வச்சுக்கலாம். இந்த ரெண்டு நேரத்துலையும் உங்கள் வீட்டில் இருக்கிற அம்பிகை படத்தை சுத்தம் பண்ணி வாசனை மலர்களை அந்த படத்துக்கு சூட்டி விளக்கேற்றி வைத்து உங்களுக்கு தெரிந்த அம்பிகை ஸ்லோகங்களை சொல்லி நைவேத்தனமாக ஏதாவது ஒரு ஸ்வீட், அதாவது ஒரு பாயசமோ ஒரு சக்கரை பொங்கலோ ஒரு கேசரியோ இப்படி எதையோ ஒன்று பண்ணலாம். அதெல்லாம் எங்களுக்கு பண்ண தெரியாது, பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு 2 திராட்சை கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணாலே போதும். அந்த அம்பிகை மனமுருகி மனம் குளிர்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அம்பிகையினுடைய தவத்தை பார்த்து அகமகிழ்ந்து சிவபெருமானை இறங்கி வந்து காட்சி கொடுத்த ஒரு அற்புதமான நாள் அந்த ஆடி தபசு நாள். அந்த நாளில் நாமும் விரதமாக இருந்து அம்பிகையினுடைய வரத்தையும் அதே நேரம் சங்கர நாராயணனாக இருக்கக்கூடிய அந்த சிவன் மகாவிஷ்ணு இருவரும் ஒன்றிணைந்து தரக்கூடிய வரத்தையும் அன்றைய தினம் கிடைக்கப்பெறலாம். எனவே வியாழக்கிழமை ஆடி தபசு பண்டிகை அனைவரும் சிறப்பாக கொண்டாடி எல்லாம் வல்ல பராசக்தியினுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.